Welcome to Shantha kitchen. இன்றைக்கி வந்து சேப்பங்கிழங்கு பொரியல் செய்ய போகிறேன். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து உருளைக்கிழங்கு தான் அடிக்கடி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறோம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா உடம்புக்கு நமக்கு நல்லது. அதனால் இன்றைக்கி சேப்பங்கிழங்கு பொரியல் செய்ய போகிறோம். சேப்பங்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஆனால் சேப்பங்கிழங்குல வந்து அதிகமாக வந்து மண் இருக்கும். அதனால் நல்லா 1க்கு 2 நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதேமாரி தான் வச்சுக்கணும். இதை வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இப்போ நம்ம வேக வைக்கிற பாத்திரத்தில் வந்து நான் அந்த கிழங்கெல்லாம் மாற்றிட்டேன். இப்போ வந்து அரிசி களைஞ்ச தண்ணி நான் ஊற்றிக்க போகிறேன் வேக வைக்கிறதுக்கு. ஆனால் இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணி இல்லைன்னா சாதா தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள், உப்பு காய்க்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. தகுந்த மாதிரி வந்து உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு வேக வச்சா தான் நம்ம வந்து நல்லா உரைக்கும் அந்த காயில், டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் இதை அப்படியே வந்து வேக வைக்க வேண்டியதான். இப்போ நம்ம இது நம்ம வெந்துட்டான்னு எப்படி நம்ம செக் பண்ணுறதுன்னா, ஒரு காயை எடுத்து இப்போ லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணால் அப்படியே வெந்தது தெரியும் பாரு நமக்கு. இப்போ நம்ம வந்து இது தோல்லாம் நம்ம உரித்து வச்சுருக்கோம். நம்ம இதில் வந்து உருளைக்கிழங்கு நம்ம எப்படி வறுக்கிறோமோ அதே மாதிரி தான், அதே மெத்தேட் தான் இது. ஏற்கனவே நான் உப்பு போட்டு வெவிச்சிருக்கேன். அதனால் உப்பு இப்போ கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். மிளகாத்தூளும் உப்புலாம் போட்டு இதில் எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கிறேன். நீங்களும் இதேமாரியே செஞ்சு வச்சிங்க. தோசைக்கல்லில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து கடுகும் உளுத்தம் பருப்பும் போட்டுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டதும் அடுத்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை கொட்ட வேண்டியதான். அதில் கருவேப்பிலை போட்டுக்கிறோம் பாருங்க.
மிளகாத்தூள்லாம் பிரட்டி வச்சுக்கோம்னா அந்த கிழங்கு அது கொட்ட வேண்டியது. நல்லா மொறு மொறுன்னு வறுத்து சாப்பிட்லாம். சாம்பாருக்கெல்லாம் இனிமையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் தூண்டும். இதுமாரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. உருளைக்கிழங்கை விட இது நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால தான் நான் அடிக்கடி இந்த கிழங்கு நான் செய்வேன். நான் நல்லா நல்லெண்ணெய்லாம் ஊற்றுனீங்கன்னா வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு டைம் இல்லை, என்ன செய்கிறதுனா நைட்டே வேணால் நீங்கள் வந்து இந்த கிழங்க வெவிச்சு ஃப்ரிட்ஜில் நல்லா ஒரு கண்டெய்னரில் போட்டு டைட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா காலைல உரித்து மிளகாத்தூளை போட்டு வறுத்து ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். சேப்பங்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சேப்பங்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆகிட்டு. இந்த சேப்பங்கிழங்கு பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சாந்தா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.